கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீதிமொழிகள் பத்து இருபத்தி நான்காம் வசனங்களை வாசிப்போம்.
துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும்.
நீ விரும்பியது உன் வசப்படும் என்ற தலைப்பிலே நம்ம பார்க்க போகிறோம். ஏன் ஆண்டவர் நீதிமான் மட்டும் விரும்பினது கொடுக்கிறார், துன்மார்க்க காரியத்தை ஏன் அருவருக்கிறார்னா, நீதிமான் நற்கிரியைகளை செய்வான். தேவனுக்கு பயப்பட மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு செய்யணும். அந்த மனப்பான்பு அந்த நீதிமானுக்கு உண்டு. எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனால் துன்மார்க்கு என்ன செய்வானா, சுயநலமான ஜீவிப்பார்கள். என் தேவைக்காக வருவார்கள். சில காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா தூக்கி எறிஞ்சு போயிடுவாங்க. இந்த உலகத்தில் ஆசீர்வாதம் எல்லாமே அவன் நீதி செய்கிறவனாக இருந்தால் நீதி அவனுக்குள்ளே இருக்கும். துன்மார்க்கனாக இருந்தால் அந்த பாவம் அவனுக்குள்ளே படுத்திருக்கும். மற்றவங்களுக்காக இறங்கி செய்கிறது தான் நீதிமான். நீதிமான் செய்வதெல்லாம் வாய்க்கும் பார்த்தோம். நீதிமான் ஏழு தடவை விழுந்தாலும் அவன் எந்திரிப்பான். நீதிமான் கூப்பிடும் போது அவன் சந்திப்பார் என்ற வேதத்தை பார்க்கிறோம். ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ண அந்த சாலமோன் என் மனைவி என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு அவர் வேண்டி கேட்கல. என்ன கேட்டார் பார்ப்போம். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் வாசிப்போம்.
உன் வார்த்தைகளின்படி செய்தேன், ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை.
ஒரு ராஜாவாக இருந்து சாலமோன், ஆண்டவரே என் மனைவியை என் குடும்பத்தை என்னை ஐஸ்வர்ய ஆசீர்வதிங்க கேட்கல, எந்த ஜனங்களை நடத்தும்படியாக எனக்கு ஞானத்தை கொடுக்கும்னு சொன்ன உடனே இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தா. திரளான ஞானமும் விவேகம் மட்டுமில்லை, கேளாத ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் கொடுத்தா. அதே பதிமூணு வசனம் வாசிங்க.
இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை.
சாலமோனுடைய விண்ணப்பத்தை விருப்பத்தை தேவன் நிறைவேற்றி கர்த்தர் கொடுத்தா. அப்ப அவர் சுயநலமா கேட்கல, ஒரு ராஜாவா இருந்த போதும் தன் ஜனங்களை நடத்தும்படியாக அந்த ஞானத்தை கேட்ட உடனே கேட்காத ஐஸ்வர்யத்தை தேவன் கொடுத்தார். இன்னொரு விருப்பத்தை பார்ப்போம். எலிசாவோட விருப்பம். இவருடைய அநேக நினைச்சிருக்கீங்க, எலியாக்கு அப்புறம் ரெண்டு மடங்கு வேணும். எதுக்காக கேட்டுக்கொண்டார்னா, எலியாவை தேவன் சீக்கிரமாய் தன்னை எடுத்துக்கொள்ளுவார். அதுக்கப்புறம் இந்த ஜனங்களுக்காக எலியா போயிட்டக்கப்புறம் இந்த ஜனங்களுக்குள்ள எப்படி மனம் திரும்பாங்கன்னு சொல்லி ஆண்டவரே எலியாக்கு இருந்த அதே ரெண்டு மடங்காக ஆசீர்வாதம் வேணும் எலிசா கேட்டார். எலிசாவுடைய விருப்பத்தையும் கற்றுக் கொடுத்தார். ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
அவர்கள் அக்கறை பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்து கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான்.
எலியாக்கு இருந்தது அபிஷேகம் எலிசாக்கு இரு மடங்கு தேவன் கொடுத்தார். அப்பையும் சுயநலமாக கேட்கல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக தேசத்துக்காக அவர் பெற்றுக்கொண்டார். அதே போல ஏழு அற்புதங்கள் எலியா செய்தார். எலிசா பதினாலு அற்புதம் செய்து ரெண்டு மடங்கு அவர் விருப்பத்தை நிறைவேற்றி கற்றுக் கொடுத்தார். அன்பான கர்த்தருடைய தேவஜனமே, நீங்களும் நீதிமானாக்கப்பட்ட நீதி செய்யணும், மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும். மற்றவங்களுக்காக செய்யும்போது ஆண்டவர் உங்களையும் நீதிமானாக்கப்படுவார். உன் மன விருப்பத்தை தேவன் கொடுப்பார். உன் இருதயத்தில் வேண்டுதல் நிறைவேற்றி கொடுப்பார். அநேக காரியத்தை கேட்குறப்பா. ஆனால் நீதிமான் கூப்பிடும் போது கர்த்தர் நின்று தேவை சந்திப்பார். அநேக பரிசுத்தவானுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்தீங்கப்பா. இன்னைக்கு ரெண்டு பேர்த்த நாங்கள் பார்த்தோம். சாலமோன் ஒரு ராஜாவாக இருந்தாலும் தன் மனைவிக்கு குடும்பத்துக்காக கேட்கல, இந்த தேசத்துக்காக கேட்கும் போது உலகத்தில் அத்தனை ராஜாக்களை காட்டிலும் சாலமோன் சிறந்த ராஜாவை அபிஷேகம் பண்ணி அவனைப் போல ஞானவான்கள் யாரும் இல்லைன்னு இன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கும் பார்த்து கொண்டு கர்த்தருடைய தேவ ஜனமே, நீங்கள் சுயநலமாக கேட்காதபடி நான் விரும்பினபடியே எனக்கு செய்யணும் வேண்டும் போது எது நீதி உள்ளதோ நீதியை செய்வா. பிள்ளைகளுடைய என்னென்ன இன்னைக்கு காலையில் வேண்டிக் கொண்டிருக்கிறாங்களோ அதை விண்ணப்பத்தை நிறைவேற்றி கொடுங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். நிச்சயமா உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பா. நீதி செய்யுங்க, ஜெபிங்க. சுயநலமாக கேட்காதபடி எனக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தீங்க, நான் பயன்படுத்துவேன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுப்பா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.